Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. கேரளா லெமன் ஜூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 2 இஞ்சி துண்டு எடுத்து வச்சுருக்கேன். கேரளாவில் தேங்காய் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அந்த தேங்காயை வச்சு லெமன் ஜூஸ் போடலாம். கொஞ்சமாக புதினா இலை, lemon. அது எப்படி மிக்சி ஜாரில் போட்டு எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். புதினா இலை இவ்வளோதான் போடணும், சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். நான் 2 டம்ளர் அளவுக்கு லெமன் ஜூஸ் போடுறேன். ஜூஸை இப்படி ஒரு ஒயிட் கிளாத் போட்டு கப்பியில் எடுத்துக்கலாம். ஒரு ஜூஸில் தேன் கலந்துக்கலாம், 2 ஸ்பூன். இன்னொரு ஜூஸில் சுகர் 2 டேபிள் ஸ்பூன். கேரளா ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். தேங்காய் போட்டு அரைச்சி இந்த ஜூஸ் எடுத்திருக்கோம். நல்லா அருமையாக இருக்குது, குடிக்கிறதுக்கு ருசியாகவும் இருக்குது. கேரளா ஸ்டைல் லெமன் ஜூஸை செய்து குடிச்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.